இந்த இடத்துல மட்டும் ஈ வைக்குது, இரும்படிக்கிற இடத்துல ஈக்கு என்ன வேலை?
அது வந்துங்க, அதாங்க இந்த டீ கடைக்காரன் கை தவறி டீ ஊத்திட்டா அதுதான் ஈ மொக்குது.
எதுடா சொல்லுடா.
புதைச்சா பால் தானே ஊத்துவாங்க, டீயா ஊத்துவாங்க?
இங்க யாரா போச்சது?
நாம இங்க புதைச்சது சொல்லலண்ணே.
இங்க எப்படா போச்சு? அங்க இல்லடா.
டேய், எதை புதைச்சீங்க? எங்க புதைச்சீங்க?
சுனாபானா எதையோ புதைச்சிட்டு மறைக்கிறாங்க.
ஐயா பீனா பானா இந்த இடத்துல மட்டும் எதுவும் புதைக்கலங்க.
இந்த இடத்துல நீங்க எதையுமே புதைக்கலையா? பலாப்பழம்.
ஆமண்ணே, இப்பெல்லாம் பூமியில முளைக்குது.
யாருக்குடா காது குத்துற? அங்க ராமத்தேவர் பலாப்பழத்தை காணோம்னு கையில சூறாயத்தை வச்சுக்கிட்டு தெரு தெருவா தேடி அலைகிறாரு. நீங்க திருடிட்டு வந்து இங்க புதைச்சு வச்சிருக்கீங்களா?
ஐயோ
பஞ்சாயத்துக்கு வாங்கடா.
அண்ணே என்ன பழத்தை வேணும்னா நீங்க எடுத்துட்டு போங்க, பஞ்சாயத்துக்கெல்லாம் எங்களை கூப்பிடாங்க அண்ணே.
நாய்க்கிறையா, சின்ன பையன் ஆசைப்பட்டு திருடியாந்து இங்க புதைச்சு வச்சிருக்கான். இந்த விஷயம் தெரிஞ்சு திட்டிக்கிட்டு இருந்தேன், அதுக்கெல்லாம் நீங்க வந்துட்டீங்க இல்லடா.
இது நான் திருடுனா? இந்த பழத்தை நீங்க தானே திருட சொன்னீங்க, நான் வேண்டாம் வேண்டாம்னு சொன்னேன். முழு பூசணிக்காய சோத்துல மறைக்கிற மாதிரி இந்த பலாப்பழத்தை திருடி கொண்டு வந்து பட்டறையில புதைச்சு வச்சுட்டு என்னையா சொல்றீங்க?
ஏயா கத்துறீங்க? இந்த பலாப்பழத்தை ரெண்டு பேரும் தின்னு தொலைங்கியா.
நாங்க திங்கிறோம், நீ ஆள் பாத்துக்கிறியா?
சரி பாக்குறோங்க. ஐயா ஒரு சின்ன சந்தேகம்.
என்ன?
இது மாரியாத்தாளுக்கு நேர்ந்து விட்ட பழமாச்சே, உங்களை மாரியாத்தா சூளையத்துல குத்த மாட்டா?
அதுக்கு பரிகாரம் இருக்கு. பலாப்பழத்தை தின்னுட்டு இவ்வளவு தேன் சாப்பிட்டா சரியா போயிடும்.
தேனுக்கு எங்க போறது?
நீங்க எங்கேயும் போக வேண்டாம், அண்ணன் தான் வைத்தியத்துக்காக தேன் வாங்கி உள்ள வச்சிருக்காரு, போய் சாப்பிடுங்க.
உள்ள போய் திங்கிறேன், ஆள் பாத்துக்க.
எப்படி என்ன எப்படி சமாளிச்சேன் பாத்தீங்களா?
தேனு உள்ள இருக்கா?
வீட்டுக்கு வீடு வேப்பல சொல்லி இருக்காங்க. நம்ம பலாப்பழத்தை உரிச்சு பங்கு போட்டு ஊர் பூரா தின்றுருக்காங்க. வேப்பல சொல்றாப்புல ஆத்தா விட்டுருவாடா? அவங்களுக்கு வாந்தி பேய் தான் வரப்போகுது.
என்ன எப்படி இருந்துச்சு?
ஆஹா, ரொம்ப பிரமாதம்.
நல்லா இருக்குமே. அந்த மரத்து பழம் தான் நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. என்ன ஏதாவது மிச்சம் மீதி இருக்கா?
ஒண்ணும் கிடையாது.
அண்ணே அது உங்க வரல என்ன பழம் சாப்பிடாதீங்க. கொள்ளி
இந்தாப்பா, வீட்டுக்குள்ள சக்கையா கிடக்கு, இந்த வாடை பிடிச்ச அவன் வந்தானா உங்களை சக்கையா பிரட்டிடுவான்.
அதையும் சாப்பிட போறீங்களா?
இந்த சக்கையெல்லாம் கொண்டு போய் கண்ணுக்கு தெரியாம போட்டுரு.
வெறும் சக்கையவா எங்களுக்கு வேணும்.
ஆ.
வாடா.
ஏண்டா என்ன கொழுப்பு இருந்தா ஏன் பலாப்பழத்தை திருடி தின்னுபிட்டு தோலை ஏன் காலடியில போடுவ? உன்னை சூலாயுதத்தால ஆத்தா குத்துவான்னு சொன்னல, இப்ப ஆத்தா குத்த மாட்டாடா, நான் குத்துறேன்டா.
ஐயோ ஐயா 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 ஐயோ
ஓடாதடா, அட நில்லுடா, கொன்னுடுவேன். பேசாம நில்லு, நில்லுடா. எங்க ஓட பாக்குற? ஏண்டா திருடியா திங்கிற?
என்ன என்ன அடிக்கிற? வேண்டாம்.
இனிமே என் தோட்டத்து பக்கம் பார்த்தேன் உன் தோலை உரிச்சிடுவேன். வரக்கூடாது, பாத்துக்க.
சக்கையடின்னு சொல்றாங்களே அது இதுதானா?
கொண்டாந்துட்டேன்.
எல்லா பேரும் அஞ்சு பத்து தான் குத்துவாங்க. நான் பதினஞ்சு குத்தி அந்த பொண்ணு மனசுல பிரியம் வளர்க்கலாம்னா இந்த ஹோட்டல்கார பையன் இருநூறு ரூபாய் குத்தி விட்டானே. இப்ப என்ன செய்யறது
அண்ணே, ஒரு சரியான யோசனை பேசாம நீங்க அவனை குத்தி விட்டு ஜெயிலுக்கு போயிடுங்க.
சொல்லு. ஏண்டா நான் ஜெயிலுக்கு போயிட்டா பட்டை நீ எடுத்துக்கலாம்டா? கொன்னுடுவேன் கொன்னு. இவன் அப்பன்ட்ட இப்பவே போறேன், இவன் குணத்தையே மாத்துறேன். தப்பா குத்தா குத்துற வந்து ஒன்ன குத்துவான். என்ன இங்க வந்திருக்கீங்க?
மண்டை குத்து.
உனக்கு மண்டை குத்து, உன் பையன் கரகாட்டக்கார பொண்ணுக்கு நூறு நூறா குத்திக்கிட்டு இருக்கான்.
ஐயா, கல்லாவுல நூறு நூறு ரூபாயா காணும்னு என்னைய சொன்னீங்களே, இப்ப புரியுதா?
புரியுது புரியுது. எத்தனையோ நூற குத்திட்டான். எங்க இந்த பையன்?
அங்க குத்திக்கிட்டு இருக்கான்.
ம், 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 ஆ.